கடந்த ஆகஸ்ட் மாதம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தவர். அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தினவர் அப்படின்ற குற்றச்சாட்டில தான் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்தவர். இன்னமும் அந்த விடயம் முடிவுக்கு கொண்டு வரப்படல. அதாவது அவர் பிணையில செல்றதுக்கு தான் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தொடங்குறதுக்காக இலங்கையில இருந்து ஒரு குழு ஒன்று இங்கிலாந்துக்கு, அதாவது பிரித்தானியாவுக்கு பயணமாகி இருக்கிறது. இதன் பின்னணியில என்ன விஷயம் நடக்க இருக்குது, பிரித்தானியாவுக்கு போய் அவ என்ன செய்ய போயினும் என்று சொல்லி எல்லாம் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பேசுவோம். அடுத்தது, இப்ப கடந்த மூன்று நாட்களுக்கு முதல்ல கிளிநொச்சி தட்டுவன்கொட்டி என்ற பகுதியில ஒரு பேருந்து நிலையத்துல இருந்து ஒரு பெண்ணினுடைய சடலம் மீட்கப்பட்டிருந்தது. அப்ப இதுவரைக்கும் அந்த சடலம் மீட்கப்பட்ட தருணத்துல இருந்து எந்த ஒரு தகவல்களும் வெளிவரவில்லை. அவர் யார், எதற்காக இந்த சம்பவம் நடந்தது, இது கொலையா தற்கொலையான்னு சொல்லி எந்த ஒரு விவரங்களும் தெரிய வராம இருந்தது. இப்ப இந்த சம்பவம் தொடர்பில வந்து சில விடயங்களை போலீசார் தெரியப்படுத்தி இருக்கிறோம். இதையும் இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில பேசுவோம். அடுத்தது, மிக மிக கேவலமான ஒரு விடயம் நடந்திருக்குது. இலங்கையில தமிழர் பகுதியில பெற்ற தந்தையே தன்னுடைய மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிற சம்பவம் நடந்திருக்குது. எப்படி எங்களுடைய நாடு ஒரு கீழ்த்தரமாக போய்கொண்டிருக்குன்னு பாத்தீங்களா? அப்ப இது எல்லாத்தையும் பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில பேச போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவை அங்கோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஆகஸ்ட் மாதம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் கொடுக்கிறதுக்காக போயிருந்த நேரத்துல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால அவர் கைது செய்யப்பட்டிருந்தவர். இந்த கைதினுடைய பின்னணி என்ன, காரணம் என்னன்னு சொல்லி அப்போ எல்லாம் நாங்க முழுமையாக பேசியிருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சுருக்கமா நான் இந்த விவரத்தை சொல்லுறேன். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில ரணில் விக்ரமசிங்க இலங்கையினுடைய ஜனாதிபதியா இருந்த காலத்துல இலங்கை நிதி வந்து பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாவை அவர் அரச நிதியை வந்து தன்னுடைய சொந்த செலவுகளுக்காக பயன்படுத்தினார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுல தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தவர். இந்த நிலையில பார்த்தோம்னா அவர் என்னத்துக்காக அந்த பணத்தை வந்து எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிற காரணமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் ஜனாதிபதியா இருந்த காலத்துல பிரித்தானியாவினுடைய வோல்டஹம்டன் பல்கலைக்கழகத்துல நடந்த பட்டமளிப்பு விழாவுக்கு செல்றதுக்காக அவர் அந்த நிதியை பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வோல்டஹம்டன் பல்கலைக்கழகத்துல நடக்கிற அந்த பட்டமளிப்பு விழாவில ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருக்கு அழைப்புதல் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு. அதன் நிமித்தமா தான் அவர் அங்க போயிருக்கிறார். அப்ப இப்ப என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப ரணில் விக்ரமசிங்க வந்து பிணையில தான் விடுவிக்கப்பட்டிருந்தவர். இந்த நிலையில இந்த விஷயங்களினுடைய உண்மை தன்மையை ஆராயிறதுக்காகத்தான் இலங்கையில இருந்து ஐவர் அடங்கிய ஒரு குழுவினர் வந்து இப்ப பிரித்தானியாவுக்கு பயணம் செய்திருக்கிறார். இப்படி பிரித்தானியாவுக்கு போயிருக்கிற அந்த குழுவினர் நாளைய தினம் பதினேழாம் திகதி இலங்கையினுடைய முன்னாள் உயர்ஸ்தானிகர், அதாவது பிரித்தானியாவில இருக்கிற இலங்கையினுடைய முன்னாள் உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனா அவர்களை நாளைய தினம் சந்திக்க இருக்கிறோம். அப்படி அவர்கள் சந்தித்து அவரிடம் இருந்து பல விடயங்களை வந்து பெற்றுக்கொள்ள போயிடும். இது உண்மைதானா, அழைப்புதல் அனுப்பினது வந்து உண்மைதானான்னு சொல்லி இந்த வால்டர்ஹாம்டன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா சம்பந்தமாக அவர்கள் வந்து வாக்குமூலங்களை பெற்றுக் கொள்றதுக்காகத்தான் இப்ப பிரித்தானியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கேக்குள்ள ஏற்கனவே நாட்டில ஏராளமான கைதுகள் வந்து அடுத்தடுத்து நடக்குது. இதுல ரணில் விக்ரமசிங்க மேல யாரும் கையே வைக்க முடியாது என்ற நிலைமை இருந்தது. அப்படி இருந்த நேரத்துல அவரையும் இந்த ஊழல் சம்பந்தமாக கைது செய்திருந்தவை. இப்ப அந்த ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துறதுக்காக அந்த குழுவினர் வந்து இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அப்ப இனி அவர்கள் வந்து அந்த பயணத்தின் முடிவுல இது உண்மையா பொய்யான்னு சொல்லி ஆராய்ந்து கொண்டு நாட்டுக்கு திரும்பினதுக்கு பிறகுதான் இது தொடர்பான முழுமையான தகவல்கள் எல்லாம் தெரிய வரும். கடந்த பதினான்காம் திகதி கிளிநொச்சியில தட்டுவன்கொட்டி என்ற பகுதியில இருந்து ஒரு பெண்ணினுடைய சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. அதாவது அந்த இடத்துல இருக்கிற ஒரு பேருந்து நிலையத்துல இருந்து ஒரு பெண்ணினுடைய சடலம் மீட்கப்பட்டிருந்தது. மீட்கப்பட்ட அந்த பெண்ணை பற்றி எந்த ஒரு தகவல்களுமே வெளிவராம இருந்தது. ஏன் அந்த உயிரிழப்புன்றது கொலையா தற்கொலையா இல்லையா அது என்ன நடந்தது என்று கூட யாருக்கும் தெரிய வராம இருந்தது. இந்த நிலையில போலீசார் வந்து விசாரணைகளை முன்னெடுத்ததுல இப்ப சில சில விஷயங்கள் எல்லாம் தெரியப்பட்டது பட்டிருக்குது. இந்த உயிரிழந்திருக்கிற பெண் வந்து புலோலி என்ற பகுதியை சேர்ந்த ஒரு பெண் என்று சொல்லி இப்ப போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதாவது புலோலி கிழக்கு என்ற ஒரு பகுதியில வசிச்சுவாரு ஒரு குடும்ப பெண்ணாம். இவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. ஆனா சமீபத்திய சில வருஷங்களாவே இவர் தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனிமையில வாழ்ந்து கொண்டு வந்த ஒருவர் என்று சொல்லியும் இப்ப போலீசார் விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்குது. இப்போதைக்கு இவ்வளவு விஷயங்கள் தான் கிடைக்கப்பட்டிருக்குது. இனி உடற்கூற்று பரிசோதனை முடிஞ்சதுக்கு பிறகுதான் இந்த உயிரிழப்புல என்ன மர்மம் இருக்குன்னு சொல்லி தெரிய வரும். உண்மையிலே அதை பார்க்கக்குள்ளேயே வந்து இது கொலையா இருக்குமான்னு சொல்லி ஒரு சந்தேகம் ஒன்று ஏற்படுதுதான். இருந்தாலும் வந்து எதையும் நாங்கள் எங்களுடைய போக்குல வந்து சொல்லிட முடியாது. சரியாக அந்த தகவல்களை பெற்றதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த விஷயத்தை வந்து பேசிக்கொள்ள முடியும். அம்பாறை மாவட்டத்துல பெரிய நீலாவண பகுதியில ஒரு மிக மிக கேவலமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பெற்றெடுத்த தந்தையே தன்னுடைய மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிற சம்பவம் நடந்திருக்கும். இலங்கையில இதுதான் முதல் தடவையான இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன் நாங்களே எத்தனையோ தடவை எத்தனையோ பதிவுகளை போட்டிருக்கிறோம், பெற்றெடுத்த தந்தையாலேயே எப்படியான வக்கிரமான விடயங்கள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த வரிசையில தான் இந்த ஒரு விஷயமும் நடந்திருக்குது. இதை நாங்கள் சாதாரணமா கடந்து விட முடியாது. ஏனென்றா இந்த ஒரு சம்பவம் இதோட மட்டும் முடிஞ்சு போக போறது இல்லை. ஏனென்று சொன்னா திருந்தாத ஜென்மங்கள் எங்கட நாட்டுல வந்து எப்பவுமே இருந்து கொண்டேதான் இருப்பினும். இப்ப நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, இந்த பெரிய நீலாவண பகுதியில ஒரு குடும்பஸ்தர், அதாவது அவருக்கு வந்து மூன்று பெண் பிள்ளைகள் இருக்கிறோம். இந்த பிள்ளை வந்து மூன்றாவது பெண் பிள்ளை, இவருக்கு வயது பதினான்கு. இந்த பதினான்கு வயது பெண் பிள்ளையை அவர் வந்து பாலியல் துஷ்பிரயோகம், அடிக்கடி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில தான் இந்த பெண்ணினுடைய, அதாவது இந்த சிறுமியினுடைய அந்த தாயார் வந்து போலீஸ் நிலையத்திற்கு போய் முறைப்பாடு செய்திருக்கிறார். நேற்றைய தினம் முறைப்பாடு செய்ததுக்கு பிறகு உடனடியா வந்து போலீசார் இந்த நபரை கைது செய்து கொண்டு போயிருக்கிறார். அதாவது இந்த தந்தை என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு மிருகத்தை கைது செய்து கொண்டு போயிருக்கணும். இப்படி இருக்கேக்குள்ள இந்த சில விடயங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தாய் வந்து தைரியமாக துணிந்து போய் போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு சொல்லி இருக்கிறார். இன்னும் சில செய்திகள்ல எல்லாம் நடந்திருக்குது, நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதுல எல்லாம் சில குடும்பங்கள்ல தாய்மாரே இதுக்கு உடந்தையா இருப்பினும், ஆனா இந்த விஷயத்தை நாங்க வந்து வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய கணவர் செய்யற சில விஷயங்களுக்கு தன்னுடைய அந்த மனைவியை வந்து உடந்தையா இருந்த சம்பவங்களும் நடந்திருக்குது. அப்ப இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் உடனடியா அந்த தாயார் வந்து போலீஸ் நிலையத்திற்கு தெரியப்படுத்தி உடனடியாக அவரை வந்து கைது செய்தாச்சு. இந்த கைது செய்யப்பட்ட நபர் வந்து கடற்தொழில் செய்யற ஒரு நபராம். இந்த தாய் வந்து நெசவு தொழில் செய்கின்ற, அதாவது நெசவு வேலைக்கு போகக்கூடிய ஒரு தாயார் இருந்திருக்கிறார். இந்த நிலையில தான் அந்த மகளுக்கு இப்படி ஒரு சீரழிவு ஒன்று நடந்திருக்குது. இதை கேட்கக்குள்ளே எவ்வளவு தூரம் கொதிப்பா இருக்குதுன்னு, ஒரு யாரை நம்புறது அப்படின்னு சொல்லி தெரியாத ஒரு நிலையில இருக்கிறோம். ஒரு பெத்த தகப்பனை கூட நம்ப முடியாத ஒரு காலகட்டத்துலதான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் மிகவும் ஒரு கேவலமான ஒரு விஷயமா தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும். இது இப்படி இருக்கு. கடந்த இரண்டு தினங்களுக்கு முதல்ல இருந்து பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருந்தது. கம்பஹா மாவட்டத்துல ஒரு பகுதியில வந்து ஒரு சம்பவம் நடந்திருந்தது. என்னன்னு சொன்னா, பதினாறு வயது சிறுமி ஒருவர் வந்து கூரிய ஆயுதத்தால தாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. இந்த சம்பவத்துல தொடர்புடைய இருபத்தி ஏழு வயது இருக்கிற அந்த இளைஞர் என்று சொல்லி தேடப்பட்ட ஒரு நபர் ஒருவர் வந்து அவரும் அந்த சிறுமியை கொலை செய்துட்டு தானும் வந்து தூக்கிட்டு இல்லைன்னு சொன்ன ஒரு தவறான முடிவு எடுத்து தன்னோட உயிரை வந்து அவர் போக்கி கொண்டுட்டாராம். அதாவது அந்த சிறுமியின் வீட்டை வந்து இரவு நேரத்துல போன அந்த இளைஞன் வந்து ரெண்டு பேருக்கும் ஏதோ வாய் தர்க்கம் நடந்திருக்குது. அந்த வாய் தர்க்கத்துல அந்த பெண்ணை வந்து அந்த சிறுமியை வந்து அவர் கொலை செய்துட்டார். அதுக்கு பிறகு அவரை கம்பகா போலீசார் தீவிரமா தேடி கொண்டு வரைக்குள்ளதான் தெரிய வந்தது அவரும் வந்து தற்கொலை செய்து இறந்து கொண்டுட்டார் என்று சொல்லி. இந்த ஒரு சம்பவம் அந்த இடத்துல வந்து பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்க ஒரு விஷயமா பாக்குறோம். இப்படி நாட்டுல நடக்கிற செய்திகளை உண்மையில பாக்கக்குள்ள வந்து சரியான பயமா இருக்குது. எங்க எப்ப என்ன நடக்கும் என்று சொல்லி தெரியாத ஒரு சூழல்ல தான் இருந்து கொண்டிருக்கிறோம்ன்றது மிக மிக ஒரு பயமான விஷயம் விஷயம் தான். ஆக இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில இது சம்பந்தமாக எல்லாம் பேசியிருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி உறவுகளே.